அனைவருக்கும் வணக்கம். Google Input Tool install பண்ணி நம்ம எப்படி இங்கிலீஷ்லேருந்து தமிழ் கன்வர்ஷன் பண்ணுறதுன்றதை நம்ம பார்ப்போம். டிரான்ஸ்லேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம Google Chrome open பண்ணிக்கணும். குரோமில் Google Input Tool Chrome extension அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு என்டர் பண்ணோம் அப்படின்னா இந்த Google Input Tool Chrome web store அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு சர்ச் லிங்க் வரும். அதை வந்து நம்ம கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணால் Google Input Tools-னு வரும், அதை பார்த்துக்கோங்க. இங்கே வந்து ஆட் டு குரோம்னு இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஆட் எக்ஸ்டென்ஷன் கேட்கும். ஆட் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து டவுன்லோட் ஆகி குரோமில் வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு நமக்கு வந்து இங்கே எக்ஸ்டென்ஷன் பார்ல வந்து ஆட் ஆயிரும். இந்த எக்ஸ்டென்ஷன் ஐக்கான் நம்ம கிளிக் பண்ணும்போது நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ண எக்ஸ்டென்ஷன் ஐக்கான்லாம் காட்டும். அதை வந்து பின் பண்ணிக்கணும். Google Input Tool வந்து பின் பண்ணிக்கணும். பின் பண்ணிட்டா இங்கே ஷார்ட்கட் கிரியேட் ஆயிடும். இப்போ இந்த ஷார்ட்கட்டை வந்து நம்ம கிளிக் பண்ணி எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷன் போகணும். எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷனில் ரெண்டு நம்ம கீபோர்டு ஆட் பண்ணணும். ஒன்று வந்து இங்கிலீஷ் டு இங்கிலீஷ் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து தமிழ். நம்ம எந்த லாங்குவேஜ் வேணால் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இங்கிலீஷ் தமிழ் மட்டும் தான் வேணும். அதனால இங்கிலீஷ் அண்ட் தமிழ் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். தமிழ் டபுள் கிளிக் பண்ணாங்கன்னா இந்த பக்கம் வந்துடும். இப்போ வந்து இந்த டேபை க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து நம்மளோட சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிக்கலாம். சாஃப்ட்வேர் லிங்க் டைப் பண்ணால் வந்துடும். இங்கே யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ணிவிட்டு இங்கே வந்து கேப்சா டைப் பண்ணணும். டைப் பண்ணி லாகின் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம சாஃப்ட்வேர் லாகின் ஆகிடும். இது welcome message click பண்ணால் போயிடும். இப்போ சாஃப்ட்வேர் இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருக்குது. நம்ம சாஃப்ட்வேருக்குள்ளே வந்து English language Tamil language change பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு நம்ம இங்கே வந்து லாங்குவேஜ் ஐக்கான் வச்சுருக்கோம் இந்த இடத்துல. இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கிலீஷ்லேருந்து தமிழ் மாற்றும் போது தமிழுக்கு மாறிடும், சாஃப்ட்வேரே தமிழ் மாறிடும். இப்போ வந்து நம்ம சாஃப்ட்வேரில் வாடிக்கையாளரில் புதிய வாடிக்கையாளர் கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இங்கே எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல மட்டும் நான் காமிக்கிறேன். இப்போ இங்கே வந்து நம்ம மொபைல் நம்பர் போட்டுக்கணும், கஸ்டமர் மொபைல் நம்பர் அண்ட் இங்கே பேர். இங்கிலீஷில் டைப் பண்ணால் தமிழ் வரணும். நமக்கு வந்து இப்போ வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணால் தமிழ் வரல. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த இன்ஸ்டால் பண்ண கீபோர்டை வந்து நம்ம எனேபிள் பண்ணணும். இந்த கீபோர்டு இங்கே கூகுள் குரோமில் கிளிக் பண்ணி இங்கே தமிழ் நம்ம ரெண்டு ஆட் பண்ணோம் இல்லைங்களா, இங்கிலீஷ் அண்ட் தமிழ், அது காமிக்கும். தமிழ் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து நம்ம டைப் பண்ணும்போது இங்கிலீஷில் டைப் பண்ணாங்கன்னா தமிழ் வந்து நமக்கு வந்து காட்டுங்க. நம்ம தமிழில் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்படி டைப் பண்ணும்போது கீழ வந்து சஜஷன் காட்டும். நம்ம ஆக்சுவலி இது டங்க்லீஷ்ல டைப் பண்ணா அது வந்து தமிழ்ல வருங்க. ஸோ வந்து நம்ம டங்க்லீஷ்ல டைப் பண்ணும்போது தமிழ்ல வரும். இங்கிலீஷ்ல டைப் பண்ணும்போது சஜஷன் காட்டும். எது கரெக்ட்டா நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். Google Input Tool எப்படி இன்ஸ்டால் பண்ணி, ஆட் பண்ணி யூஸ் பண்றதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Thank you for வாட்சிங்.